யார் முதன்மை குற்றவாளி? நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களுக்கு, அக்கிரமங்களுக்கு, கொடுமைகளுக்கு, அவலங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஸ்டாலினா, எடப்பாடியா? நீயும் நானும் இந்த கேடுகட்ட அரசாங்கத்தை தோற்கடிக்காம காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறிய, மானம் கெட்டு போய். தேர்தல் வர்றப்ப எவன் நல்லவன், மக்களுக்காக உழைப்பானா, சேவையாற்றுவானா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவானா, குற்ற பின்புலம் இல்லாதவனா, நல்லவனா, என்னைக்கா பார்த்திருக்கியா? ரெட்டலை ஒரு குத்து, உதயசூரியன் ஒரு குத்து. நீ ஒரு தடவை குத்துற, அவன் 5 வருஷம் வச்சு குத்துதே குத்துன்னு குத்துறான். அப்புறம் குத்துதே குடிதானா எங்க போய் யார்ட்ட முறையிடுறது? யார்கிட்ட முறையிடுறது? எத்தனை நாள் ரெட்டலைக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு போட போறேன்? 60 ஆண்டுகளை கொடுத்தாச்சுங்க. தமிழ்நாட்டை அதிமுக 31 ஆண்டு ஆண்டிருக்கிறது. 31 ஆண்டு. திமுக 25 ஆண்டு ஆண்டிருக்கிறது. இந்த ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறதா, வளர்ந்திருக்கிறதா, முன்னேறி இருக்கிறதா? இல்லை. வரலாற்று இல்லாத அளவுக்கு பெரும் வீழ்ச்சி.